ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புவி பேசுகிறேன். Welcome to Bhuvi talks. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
என்னென்னா, Kanchipuram த்தில் இருக்க athivaradhar கோவில்னு சொல்லப்படுற நம்ம வரதராஜ பெருமாள் கோவிலை பற்றி தான் சொல்ல போகிறேன். சுமார் 300 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன்.
ஆக்சுவலாக மூவேந்தர் ஆட்சியெல்லாம் மாறி Tamil நாட்டில் நாயக்கர், மராத்தியர், சேதுபதி ஆட்சிகள் வந்த நேரத்தில் ஒரு பக்கம்
முகல்ஸ் அவங்களோட ஆதிக்கத்தை நிரந்தரமாக ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த டைமை யூஸ் பண்ணி பிரிட்டிஷும் ஃப்ரெஞ்சும் அவங்களோட ஆதிக்கத்தை எப்படியாவது நிலைநிறுத்தணும் அப்படின்னு நினச்ச நேரம் அது.
அதாச்சு நவாபான சந்திர சாஹிப் அவரோட கண்ட்ரோலில் இருந்த ஆர்காட் கோட்டையை அவரோட வாரிசான முகமது அலிக்கு கொடுக்கணும்னு பிரிட்டிஷ் முடிவு செய்கிறாங்க. அதுக்காக ராபர்ட் கிளைவ் தலைமையில் 510 பேர் கொண்ட
கலவை படை அனுப்புகிறாங்க. கலவை படைனா இந்தியன்ஸும் யூரோப்பியன்ஸும் மிக்சடாக இருக்கிறதுனால அப்படி சொல்லப்படுது.
இன்னைக்கு சென்னையில் தலைமை செயலகம்னு சொல்லப்படுற சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலேருந்து தான் 1751 ஆகஸ்ட் 26 அன்று ராபர்ட் கிளைவ் தன்னோட படையை கூட்டிட்டு ஆர்காட்க்கு போருக்கு போகிறாரு. இந்திய மண்ணில் இவங்க ஆட்சியை பிடிக்கணும்னா பிரிட்டிஷ் போர் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமாக இருந்துச்சு.
ராபர்ட் கிளைவ் தன்னோட சின்ன படைக்கு எந்த ஒரு பலமும் வேகமும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு மெல்லமாகவே நகர்த்தி செல்றாரு.
ஆர்காட் போக வேண்டிய கிளைவ் தன்னோட சின்ன படையை நேர்வழியில் கூட்டிகிட்டு போனால் அவங்க ஆர்காட் நெருங்கும் போது ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்கன்னு, வேறு எதனா படைகளை சந்திக்க வேண்டியது வரும்னு சுற்றிட்டு போகலான்னு யோசிக்கிறாரு. அப்படி வரும்போது 48 மைல் தாண்டி Kanchipuram த்தில் இருக்க வரதராஜ பெருமாள் கோவிலை பார்த்து வியக்கிறாரு கிளைவ். இந்த கோவிலோட மதில் செவரை கவனித்த கிளைவ் கோவில் வெளிப்புறமும் சுற்றி வராரு.
தன்னோட சுதேசி சிப்பாய் ஒருத்தரை கூப்பிட்டு இந்த இந்து சர்ச்சுக்கு யார் இன்சார்ஜுன்னு கேட்குறாரு. அதுக்கு சிப்பாயும் இது சர்ச்சில் கோவில்னு சொல்கிறாரு. இங்கே நம்மளுக்கு அலோடு இல்லைன்னு சிப்பாய் சொல்கிறாரு. ஆனால் கிளைவ் இன்சார்ஜை பார்த்தே ஆகணும்னு கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு.
சிப்பாயும் பட்டரை கூட்டிகிட்டு வராரு. வந்த பட்டருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு படையை பார்த்ததும். ஆனால் மனசில் வரதன் இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு கிளைவை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. இன்னைக்கு நைட் என் படை இங்கே தங்குறதுக்கு இந்த கோவில் சேஃபான பிளேஸாக இருக்கும்னு கிளைவ் சொல்கிறாரு. அதுக்கு பட்டர் இங்கே போர் வீரர்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட கிளைவ் தன்னோட ஆயுத பலத்தை காமிச்சு பட்டரை மிரட்டுறாரு. பட்டரும் சிரிச்சிட்டே வரதனை மனசில் நினச்சிட்டு உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே வந்த கிளைவ் தன்னோட லெஃப்டினண்ட்டை கூப்பிட்டு இந்த கோவிலில் நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ரொம்ப உள்ளவும் போகக்கூடாது, சிப்பாய் எல்லாரையும் கிரவுண்டில் தங்க வைங்க, நான் மண்டபத்தில் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
கிளைவ் படுத்த கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு வயிறு வலியும் குளிர் நடுக்கமும் ஏற்படுது. அவருக்கு அடிக்கடி வயிறு வலி வரும்னு அதுக்காக அவின்னு சொல்லப்படுற போதைப் பொருளை அவர் யூஸ் பண்ணுறதாவும், ஆனால் போர் நடக்கிறதுனால இப்போ யூஸ் பண்ண முடியலன்னு தன்னோட சிப்பாய்க்கிட்ட சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத கிளைவ் தன்னோட சிப்பாய்க்கிட்ட பட்டரை உடனே கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. பட்டர் வந்ததும் வரதன் விளையாடிட்டானான்னு சொல்லிட்டு கோவில் உள்ள இருந்து துளசி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. கிளைவும் அது என்னன்னு கூட பார்க்காம உடனே குடிச்சிடுறாரு. பட்டரும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் தூங்கிய இந்த கிளைவ் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. தன்னோட வயிறு வலியும் குளிர் நடுக்கமும் எப்படி சரியாச்சுன்னு பட்டரை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. தன்னோட சிப்பாயை அனுப்பி பட்டர் எங்கன்னு பார்த்துட்டு வர சொல்கிறாரு. அதுக்கு சிப்பாயும் அவர் குளத்தங்கரையில் சுப்ரபாதம் பாடிட்டு இருக்காருனோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வருவாருன்னு சொல்கிறாரு. கிளைவ் கூப்பிட்டு இருந்தாலும் பட்டர் தன்னோட பிரார்த்தனையை முடிச்சுட்டு பொறுமையாக தான் மண்டபத்துக்கு வராரு. இந்த பட்டர் கிளைவை பார்த்து உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இந்த வாட்டி கிளைவ் மரியாதையோட தன்னோட பேரை சொல்கிறாரு. நைட்டு நல்லா தூங்குனியான்னு பட்டர் கிளைவை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு கிளைவ் நான் நல்லாவே தூங்கினேன்னு சொல்கிறாரு. அதுக்கு பட்டர் எல்லாம் வரதனோட கடாட்சம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கிளைவும் ஆச்சரியப்படுறாரு. உடனே கிளைவ் உங்கள் கடவுள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரான்னு கேட்குறாரு. அதுக்கு பட்டரும் ஆமான்னு சிரிச்சுட்டே தலையாட்டுறாரு. நைட்டு நீங்கள் கொடுத்த மெடிசன் என்னன்னு கிளைவ் கேட்டதுக்கு பட்டரும் வரதராஜரோட அபிஷேக துளசி தீர்த்தம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கிளைவ் அந்த ஓலி வாட்டருக்கு இவ்வளோ பவர்ஃபுல் இருக்கான்னு கேட்குறாரு. நான் இன்னைக்கு ஆர்காட் கோட்டையை கைப்பற்றணும், அது முடியுமான்னு கேட்குறாரு. அதை கேட்ட பட்டரும் வரதனோட கிருபை இருந்தால் எந்த சாம்ராஜ்யத்தையும் பிடிக்கலான்னு சொல்கிறாரு. உடனே கிளைவ் வேகத்தோட என்னால் உங்கள் கடவுளை கும்பிட முடியாது, ஆனால் என்கிட்ட நிறைய காசு இருக்குது, அதை தர முடியும்னு சொல்கிறான். அதுக்கு பட்டர் காசு கொடுத்து கடவுளை வாங்க முடியாது, கடவுள் அருள் வேணும்னா நீ கும்பிடணும், நீ வேண்டணும்னு சொல்கிறார். கிளைவ் உடனே நான் எப்படி உங்கள் கடவுளை கும்பிடுறதுன்னு கேட்குறாரு. உன் கடவுளை நீ எப்படி கும்பிடுவியோ அப்படியே கும்பிடுன்னு சொல்கிறாரு பட்டர். ஆனாலும் கிளைவுக்கு அப்பவும் சந்தேகம் இருந்துச்சு. எங்கள் கடவுளை கும்பிட்டா உங்கள் கடவுள் எப்படி ஹெல்ப் பண்ணுவாருன்னு கேட்டார். அதுக்கு பட்டர் அசராம ஆகாச பிரதிதம் தோயம் யதா கச்சரி சாகரம் சர்வதேவ நமஸ்காரம் கேசவன் பிரதிகச்சேரி இந்த ஸ்லோகத்தை சொல்கிறாரு. ஆனால் பாவம் கிளைவ்க்கு எதுவுமே புரியல. அவனுக்கு புரியலன்னு புரிஞ்சுக்கிட்ட பட்டர் ஆகாயத்தில் இருந்து பொழியிற மழை எப்படி இறுதியாக கடலில் போய் சேருதோ அது போல் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அது கேசவனே போய் சேரும்னு சொல்கிறாரு. கிளைவ் கிட்ட பட்டர் இவ்வளோ தைரியமாக பேசுகிறத பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுற சிப்பாய் கூட ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு.
பட்டர் தொடர்ந்து கிளைவ் கிட்ட இந்த தீர்த்தம் இவ்வளோ சீக்கிரம் உன்னை குணம் செஞ்சிருக்கு, வரதனை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு சொல்கிறாரு. அப்படி நீ வெற்றி அடைஞ்சனா பகவத் அலங்காரமாக ஏதாவது சமர்ப்பிக்கிறேன்னு வேண்டிக்கோன்னு சொல்கிறாரு. கிளைவும் கோவில் முன்னாடி வரதராஜரை வேண்டுறாரு. இந்த போரில் நான் வெற்றி அடைஞ்சா ஆற்காட்டிலேயே விலை உயர்ந்த நகையை உங்களுக்கு கொடுக்கறேன்னு சொல்கிறாரு. அப்போது வானத்தில் இடி இடிக்குது. அதை பார்த்து கிளைவும் மழை வரப்போகுதுன்னு சொல்கிறாரு. அதுக்கு பட்டர் பகவான் அனுகிரகம் உனக்கு இருக்குது, மழையும் இடியும் பார்க்காம போருக்கு போன்னு சொல்கிறாரு. உடனே கிளைவும் உற்சாகத்தோட கிளம்புறாரு.
அதை கேட்டு உற்சாகமான கிளைவ் இடி மழை எதுவுமே பார்க்காம கொற்ற மழையில் செப்டம்பர் 1 ஆற்காட்டுக்கு முன்னாடி 10 மைல் முன்னாடி தங்குறாரு. மழை நின்னதும் தன்னோட லெப்டினன்ட் கிட்ட சொல்லி 2 சிப்பாய்களை அனுப்பி பார்க்க சொல்கிறாரு. திரும்பி வந்த சிப்பாய்கள் ஆற்காட்டில் காவலுக்கு இருந்த படையெல்லாம் ஓடிவிட்டார்கள்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் டெவில்னு சொல்கிறாங்க. என்ன டெவில்னு கிளைவ் கேட்க நீங்கள் தான் டெவில்னு சொல்கிறாங்க. ஒன்றும் புரியாத கிளைவ் நான்சென்ஸ்னு திட்டுறாரு.
அதுக்கப்புறம் தன்னோட லெப்டினன்ட் இந்த இடி மழையில் போருக்கு எந்த ஒரு படையும் வர முடியாது, ஆனால் நீங்கள் வந்ததால் உங்களுக்கு பிசாசோட துணையும் சைத்தானோட பலமும் இருப்பதாக சந்தா சாஹிப் சிப்பாய்கள் எல்லாம் கோட்டையை விட்டு ஓடிட்டாங்கன்னு சொல்கிறாரு. அமைதியாக இருந்த கிளைவ் சத்தமாக you all devil, I am devil, long live டெவில்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாத ஆற்காட் கோட்டையை நோக்கி கிளைவோட படை நகருது.
கிளைவ் அந்த ஊர் மக்களுக்கு அவங்க கிட்ட பழைய நவாப் பிடுங்கி வச்சிருந்த காசை எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறாரு. அங்க இருந்த பொக்கிஷத்துல ஒரு விலை உயர்ந்த பொருள் தான் மகரகண்டி. கிளைவ் அதை பார்த்ததும் அவர் கண்ணை பறிச்சுது. அவரையே மறந்து பியூட்டிஃபுல்னு சொல்கிறாரு. அவர் முகத்தில் ஏற்பட்ட வியர்ப்பு தான் வார்த்தைகளை the Lord has found his jewel, he given me a devil வெற்றின்னு சொன்னதை சரித்திரத்தில் அறிஞர்கள் ரொம்பவே பாராட்டி சொல்கிறாங்க. கோட்டையை காலி செஞ்ச சிப்பாய்கள் மீண்டும் ஞானசாஹிப் கூட வந்து போர் செய்கிறாங்க. ஒரு வார போரில் ராபர்ட் கிளைவ் மராத்தியரோட உதவியால் வெற்றி அடைகிறாரு. திருப்பி மெட்ராஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் அந்த மகரகண்டியை கோவிலில் சமர்ப்பிக்கிறாரு. இன்றைக்கும் விசேஷ நாட்களில் அந்த மகரகண்டியை பெருமாளுக்கு அணிவிச்சு ஊர்வலமும் எடுத்துகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, சிறந்த ஆபரணமாகவும் அதை சொல்லப்படுறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு ட்ரூ ஸ்டோரின்றதுனால இந்த சொன்ன சம்பவம் எல்லாம் History யில் இருக்குன்ற ஆதாரத்துக்காக நம்ம எக்மோர் பப்ளிக் லைப்ரரியில் புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் மென்ஷன் பண்ணுங்கள். Okay, thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.